மலைகளின் அரசி என அன்போடு அழைக்கக்கூடிய ooty தமிழ்நாட்டுடைய ஒரு தலைசிறந்த சுற்றுலாத்தலமாக இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 8600 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கும் ஊட்டிக்கு குளிர்காலத்திலும் சரி வெயில் காலத்திலும் சரி இங்கு நிலவக்கூடிய கூலிங்கான வெப்பநிலையை என்ஜாய் பண்றதுக்காகவே எக்கச்சக்கமான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடத்துக்கு வருகை தராங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே ooty ஒரு தலைச்சிறந்த சுற்றுலாத்தலமாக இருக்கு. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு மிஸ் பண்ணாம போங்க. நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் சுற்றி பார்க்கக்கூடிய முக்கியமான 10 இடங்களை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ooty lake boat house. Ooty பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த போட் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. 65 ஏக்கர் பரப்பளவில் சராசரியாக 40 அடி ஆழம் கொண்ட இந்த ஏரியில பெடல் படகு, வரிசை படகு, துடுப்பு படகு, மோட்டார் படகு என பல்வேறு படகு சவாரிகள் இந்த போட் ஹவுஸ்ல நம்ம பண்ணி என்ஜாய் பண்ணலாம். அங்கு படகு சவாரி செய்யறது மட்டும் இல்லாம அந்த ஏரிக்கு நடுவே உயரம் உயரமாக அமைஞ்சிருக்கக்கூடிய யூக்கலிப்டஸ் மரங்களால் சூழப்பட்ட சுற்றிலும் பசுமறைந்த இடங்களை வந்து பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். போட்டிங் பண்ணிட்டே இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய இந்த யூக்கலிப்டஸ் மரங்களை பார்த்து ரசிச்சுட்டே நம்ம வந்து சுத்தி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான போட் ஹவுஸா இன்னைக்கு வரைக்குமே ஊட்டியில இந்த போட் ஹவுஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்க ஊட்டிக்கு போனா இந்த பிளேஸை சுத்தி பார்த்துட்டு மறக்காம என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. பொட்டானிக்கல் கார்டன் ooty ஏரியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் தொட்டபெட்டா சிகரத்தின் அடிவாரத்தில் இந்த தாவரவியல் பூங்கா அமைஞ்சிருக்கு. சுமார் 22 ஹெக்டார் பரப்பளவில் அமைஞ்சிருக்கும் இந்த தாவரவியல் பூங்கால சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் 650க்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான பூக்கள் மரங்களையும் இந்த கார்டன்ல நம்ம பார்த்து கண்டு ரசிக்கலாம். இந்த தாவரவியல் பூங்கால ஒரு சில நாடுகளிலே இருக்கக்கூடிய பல்வேறு அரிய வகையான பூக்கள் இனங்கள் இந்த கார்டனில் இருப்பதாலே ஒவ்வொரு ஆண்டும் கோடை திருவிழான்னு சொல்லக்கூடிய மலர் கண்காட்சி மே மாதம் ooty தாவரவியல் பூங்கால 2 நாட்கள்ல மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டு வருது. இந்த மலர் கண்காட்சியில பல்வேறு வகையான பூக்கள் இனங்களை கண்டு ரசிப்பதற்காகவே பல்வேறு சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வருகை தராங்க. தொட்டபெட்டா நீலகிரி மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தொட்டபெட்டா சிகரம் தமிழ்நாட்டின் மிக உயரமான சிகரமாக இன்னைக்கு வரைக்குமே சொல்லப்பட்டு வருது. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 8648 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சிகரம் ஊட்டியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல உயரத்திலிருந்து பார்ப்பதற்காகவே இங்க ஒரு வியூ பாயிண்ட்டும் இங்க சுத்தி பார்க்கறதுக்காகவே ஒரு அழகான கார்டனும் அமைச்சிருக்காங்க. ஊட்டிக்கு போனா கண்டிப்பாக இந்த இடத்த மறக்காம சுத்தி பார்த்துட்டு வாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு வியூ பாயிண்ட் இங்க அமைச்சிருக்காங்க. ஏன்னா அங்கிருந்து பார்க்கும்போது வியூ பாயிண்ட் வேற லெவல்ல தெரியும். அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே தொட்டபெட்டா ஒரு தலை சிறந்த சுற்றுலாத்தலமாக இருக்கு. ஸோ மறக்காம இந்த இடத்த சுற்றி பாருங்க. டீ ஃபேக்டரி மியூசியம் ஊட்டிக்கு அழகு சேர்க்கக்கூடிய முக்கியமான விஷயமே இந்த தேயிலை தோட்டம் தான். ஊட்டியில் பார்க்கும் இடமெல்லாம் தேயிலை தோட்டங்களால் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான காட்சிகளை நம்ம கண்டு ரசிப்பதற்காகவே இன்னைக்கு வரைக்கும் பல இடங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் இங்க வருகை தராங்க. இந்த தேயிலையில இருந்து எவ்வளவோ ப்ராசஸுக்கு அப்புறம் டீ தூள் தயாரிக்கிறாங்க அப்படின்றத பத்தி இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். இந்த இடம் ooty பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம நீங்க இந்த இடத்த போய் சுத்தி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். rose garden ooty பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமே சென்டர் பாயிண்ட்ல அமைஞ்சிருக்கு. இந்த rose garden சுமார் 10 ஏக்கர் பரப்பளவுல அடுக்கு அடுக்காக மலைச்சரிவுல அமைஞ்சிருக்கு.
இந்த கார்டனுக்கு போனீங்கன்னா சுமார் 2800 ரோஜா பூ வகைகளை பார்த்து நம்ம ரசிக்கலாம். கண்ணுக்கு எங்கெங்க சுத்தி பார்க்குறோமோ அங்கெல்லாம் ஒரு புது வகையான பூக்களை வந்து நம்ம பார்த்து ரசிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான சுற்றுலாத்தலமாக இந்த rose garden ootyல இருக்கு. கண்டிப்பாக மறக்காம இந்த இடத்தையும் மிஸ் பண்ணாம பார்த்துட்டு வாங்க. பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ் ootyக்கு வரக்கூடிய பெரும்பாலான சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் தான் இந்த பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ். இந்த இடம் ooty பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பைக்காரா ஆறு தான் சின்ன சின்ன அருவிகளாக கொட்டுது. இந்த பைக்காரா ஃபால்ஸை பார்த்துட்டு அதே பகுதியில் இருக்கக்கூடிய பைக்காரா ஆற்றின் நடுவே கட்டியிருக்க டேமையும் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் 2 கிலோமீட்டர் நம்ம போனால் பைக்காரா ஏரியும் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியில போட் ஹவுஸ் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துலையும் போட்டிங் போனால் வேற லெவலில் ஃபீலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ootyயில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக இந்த இடமும் இருக்கு. மிஸ் பண்ணாம இந்த இடத்துக்கும் போயிட்டு வாங்க. Wenlock downs shooting spot. இந்த இடம் சினிமா படப்பிடிப்புகளுக்கு பெயர் போன இடம். இந்த இடத்துல எண்ணற்ற படங்கள் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் சுமார் 20,000 ஏக்கர் பரப்பளவிற்கு பச்சை பசுமையான புல்வெளிகளோடு முடிவே இல்லாம பறந்து விரிஞ்சிருக்கு. இந்த அருமையான இடம் ootyயிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் பைக்காரா வாட்டர் ஃபால்ஸுக்கு போற வழியில இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்க ootyக்கு போனா இந்த இடத்தையும் மிஸ் பண்ணாம பார்த்துட்டு வாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சுற்றுலாத்தலமாக இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. Pine forest shooting spot. சரிவான மலைப்பகுதியில் நீளமான பைன் மரங்களால் சூழப்பட்ட இந்த இடம் போட்டோ ஷூட் பண்றவங்களை பெரும்பாலும் கவர்ந்து இழுக்கக்கூடிய இடமாக இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. இந்த காட்டுக்குள்ள போனா மறுபக்கத்துல ஒரு அழகான ஏரியையும் நம்ம கண்டு ரசிக்கலாம். இந்த இடம் ootyயிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் wenlock down போற வழியில இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த பைன் மரங்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடத்தையும் ரசிச்சு பார்த்துட்டு அழகா போட்டோ ஷூட் பண்ணிட்டு அப்படியே அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஏரியும் ரசிச்சு பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு தரமான சுற்றுலாத்தலமா இருக்கு. மறக்காம இந்த பிளேஸையும் நீங்க சுத்தி பார்த்துட்டு வாங்க. அவிலாஞ்சி லேக். இந்த ஏரி ooty பஸ் ஸ்டாண்டில் இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த அழகான இடம் கூட்ட நெரிசலே இல்லாம அமைதியாக காட்சியளிக்கிறது. இந்த இடத்துல ஏரி ரசிச்சுக்கிட்டே கேம்பிங் தங்கலாம். ட்ரெக்கிங் போகணும்னு நினைக்கிறவங்க ட்ரெக்கிங்கும் போகலாம். இந்த இடம் ஒரு வனப்பகுதி என்றதுனாலே ஜீப் சவாரி போகணும்னு நினைக்கிறவங்கள இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்மள ஜீப் சவாரி கூட்டிட்டு போறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இது ஒரு நல்ல சுற்றுலா தலமா தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. Emerald lake. Avalanche ஏரிக்கு பக்கத்துல இந்த எமரால்டு என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கும் இந்த பகுதி அமைதி பள்ளத்தாக்குன்னு அழைக்கப்படுது. இந்த ஏரியை சுற்றிலும் தேயிலை தோட்டங்களால் சூழ்ந்திருப்பதை நாம பார்த்து ரசிக்கலாம். இந்த ஏரியிலிருந்து சன்ரைஸ் ஆகிறதையும் சன்செட் ஆகிறதையும் பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கும். ootyக்கு போனா கண்டிப்பாக மறக்காம இந்த இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு போங்க. கண்டிப்பா வேற லெவல்ல இருக்க போகுது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.